அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். வினை செயல் வகை அப்படின்னு ஒரு அதிகாரத்தில் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு செயலை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை சொல்லுகின்றார். ஏற்கனவே அதிகாரங்களில் திடமாக சிந்திக்கணும், உள்ளம் உறுதியாக இருக்கணும், செயலில் உறுதியாக இருக்கணும், செயலை கட்டாயம் செய்ய வேண்டும், நல்ல செயல்களாக செய்ய வேண்டும், தீய செயல்களை எட்ட வைக்க வேண்டும். அதே போல் ஒரு அமைச்சரானவர் ராஜா செய்ய வேண்டிய காரியங்களை நினைவூட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயமாக சொல்லி வந்தவர் இப்பொழுது ஒரு செயலை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான இந்த அதிகாரத்தில் வினை செயல் வகை என்பதிலே 10 குறட்பால் கொடுத்திருக்கிறார். அவற்றிலே சிலவற்றை இப்போது நாம் காணலாம். ஒரு கதையாக சொன்னால், ஒரு காட்டில் பூனை ஒன்று இருக்கும். அந்த பூனையை நரி வந்து பார்த்து குசல விசாரிக்கும். நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உனக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கா அப்படின்னு. பூனை சொல்லும், இல்லை இல்லை, என்ன செய்யறது, இறை தேட போனால் கூட பெரிய மிருகத்தை பார்த்து பயப்பட வேண்டியிருக்கு, அதனால் ஏதாவது பெரிய மிருகம் அடிச்சிடும் பயந்து மரத்து மேலே ஏறிடுவேன், வேகம் மறைஞ்சுக்குவேன் அப்படின்னு. அப்போ நரி சொல்லும், நீ கவலைப்படாத, என்கிட்ட 100 யோசனை இருக்குது, நான் அத்தனையும் உனக்கு சொல்லித்தரேன், அதனால் நீ தைரியமாக காட்டில் வலம் வரலாம், எந்த ஒரு பெரிய மிருகம் ஒன்று ஒன்று அடிக்காது, எதுவும் செய்யாது அப்படின்னு இந்த நரி அந்த பூனைக்கு வழி சொல்லி கொண்டிருக்கும். அப்போ பார்க்க சொல்லும் பொழுது தான் பூனை பார்த்துரும், தூரத்துலேருந்து ஒரு புலி வருவதை பார்த்துரும். பார்த்ததும் கிடு கிடு கிடுன்னு இந்த பூனை மரத்து மேலே ஏறி மறைஞ்சுக்கும். ஆனால் அந்த நரி என்ன செய்யுமா, ஓ புலி வருதே, இப்போ நம்ம எப்படி மறைஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி அதனுடைய 1008 யோசனையில் எந்த யோசனையை நடைமுறைப்படுத்துன்னு யோசிச்சு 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 கடைசியில் புலி நெருங்கி வந்து ஒரு அடி அடிச்சுட்டு போயிடும். அவ்வளோதான். அடிபட்ட நரி அப்படியே அழுது கொண்டே இருக்கும். அப்போ பூனை சொல்லும், நல்ல வேளை எனக்கு தெரிஞ்ச ஒரு யோசனையை நடைமுறைப்படுத்திட்டு நான் தப்பிச்சுக்கிட்டேன், நீ பார் 1008 யோசனை வச்சுட்டு நீ தவிக்கிற பாரு என்று பூனை சொல்லுமா. இதில் என்ன விஷயம்னு சொன்னால், இப்படி யோசனை செய்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்பதைத்தான் அந்த கதை சொல்லுது. இந்த கதைக்கு ஏற்ற மிகச் சிறப்பான குறளாக திருவள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம்.
சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல், அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது என்று இந்த வினை செயல் வகை அதிகாரத்தின் 671வது குறளிலே திருவள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், சூழ்ச்சி, சூழ்ச்சினா இங்கே சதி திட்டம் அல்ல, நடைமுறையான பேச்சு வழக்கில் சூழ்ச்சி செய்யறதுன்னா சதி திட்டுதல், ஏதேனும் ஒரு கெடுதலுக்காக திட்டமிடுதல் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் சூழ்ச்சி என்பது ஆலோசனை, யோஜனை செய்வது, திட்டமிடுவது என்று பொருள். அப்போ அந்த சூழ்ச்சியின் முடிவு, அந்த திட்டமிடுதலின் முடிவு என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் துணிவு எய்தல். துணிவு எய்தல் என்றால் தெளிவு பெறுதல். எதிலே தெளிவு பெறுதல் என்றால் செயல் செய்ய வேண்டும், அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்கான மன துணிவு ஏற்பட்டு உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும், காரியத்தில் இறங்கணும், செயல்ல இறங்கணும் என சொல்லுகின்றார். அத்துணிவு, அந்த துணிவு தாழ்ச்சியுள், தாழ்ச்சி என்பது தாமதப்படுத்துதல், தாமதிப்பது, காலம் கடத்துவது, செய்யாமல் நேரம் கடத்தி கொண்டிருப்பது, தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. இப்படி காலம் கடத்துதலே அது இறந்தால், அது இருந்தால் அது தீமையைத்தான் தரும் என சொல்லுகின்றார். அதாவது ஒரு விஷயத்தை ஆலோசனை பண்ணி செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்த பின் காலம் கடத்தாமல் உடனடியாக அந்த செயலை நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி நடைமுறைப்படுத்த காலம் கடத்தினால், நேரம் கடத்தினால், தாமதம் செய்தால், செயல் செய்வதை ஒத்தி போட்டால் அதனால் கெடுதல்தான் வரும் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதுதான் இந்த நரி பூனை கதையில வந்தது. பூனைக்கு தெரிந்த ஒரே விஷயம், ஏதேனும் ஒரு பெரிய மிருகம் தன்னை அடிக்க வந்தால் கிடுகிடுகிடு என்று மரத்தின் மீது ஏறி மறைந்து கொள்ளும், ஒளிந்து கொள்ளும். அது ஒன்று அதுக்கு தெரியும். அந்த ஒன்றை தெளிவாக செய்து விடுகிறது. ஆனால் இந்த நரியானது 1008 யோசனையில இருந்து சிக்கிக்கொண்டு தவித்தது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுதான் வள்ளுவர் சொல்றாரு இங்க. அதாவது தமிழ்ல ஒரு வசனம் சொல்லுவாங்க, பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டான் அப்படின்னு. அவன் அதை யோசனை பண்ணிட்டே இருப்பானாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஆங்கிலத்தில் சொன்னா too much of analysis leads to paralysis என்ன சொல்லுவார்கள். இப்படி ஆலோசனை செய்து ஆலோசனை செய்து எதையும் செய்யாமல் போவதுதான் பல பேருடைய வழக்கமாக இருக்கிறது. அதாவது எதையும் சரியா செய்யணும், துல்லியமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பேசிட்டே இருப்பாங்க, யோசனை பண்ணிட்டே இருப்பாங்க, இதோ செய்யலாம் செய்யலாம் தள்ளி தள்ளி போடுவாங்க. அப்படி தள்ளி போடுதல் என்பது தீங்கினை விளைவிக்கும். The great end of life is not knowledge but action.
என்பதுதான் ஒரு ஆங்கிலத்திலே ஒரு வசனம் உண்டு. அதைத்தான் கண்ணன் கீதையிலே சொல்லுகின்றான் இல்லையா? அர்ஜுனனுக்கு ஆலோசனை வழங்கினால் கூட, அர்ஜுனா நீ தயங்காமல் போர்புரி, செயலிலே இறங்கு, செயலிலே இறங்கு என்று வலியுறுத்துகின்றான். அப்போ தாமதிக்கின்ற எந்த ஒரு முடிவும் கால தாமதமாக தாமதமாக தீங்கு விளைவிக்கிறது என்பதை வள்ளுவர் சொல்கின்றார். நடைமுறைப்படுத்தப்படாத எந்த யோசனையும் வீண் என சொல்லுகின்றார். பார்க்கிறோமே தான், அரசாங்க திட்டங்கள் பல அரங்கிலே அவர்கள் ஆலோசனை கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு அதற்காக நிதி ஒதுக்கிவிட்டு செயலை தொடங்கிய பின்னே பின் அது கால தாமதமாக்கி எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். அந்த தொடங்கி தாமதமாகி தாமதமாகி திட்டமிடும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இத்தனை கோடி என்று வைத்திருந்தால் அதை ஆற போட்டு ஊற போட்டு தேங்கி கிடந்த காரணத்தினாலே பின்னாளிலே விலையேற்றம் காரணமாக அந்த 1000 கோடி என்று இருந்தால் அது 15,000 கோடி கூட போயிருக்கிறது. இப்படியெல்லாம் கூட திட்டங்கள் எல்லாம் அதனுடைய செலவினங்கள் கூடுவதை கவனித்திருக்கின்றோம். அத்தனை விரமாகிறது. அதே போல கட்டிடங்கள் அப்படித்தான், கட்டப்படுகின்ற கட்டிடங்கள் பாதியிலே நின்று போய்விடுகின்றன. காரணங்கள் எத்தனையோ இருக்கலாம், சரியான திட்டமிடல் இல்லாமல் இருந்திருக்கலாம், வேறு காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் ஆரம்ப நிலையிலே போட்ட செலவின திட்டங்களை கணக்கிடும் பொழுது பின்னாளிலே தாமதமாவதால் ஏற்கனவே கட்டப்பட்ட அந்த கட்டிடம் சற்று பாழாகிறது, அந்த பொருட்கள் எல்லாம் சேதமாகிறது, அதற்குரிய அந்த கூலி அத்தனையும் வீணாகிறது. இப்படி ஆற போட்டு செய்வதால் செலவினங்கள் அதிகமாகிறது. நீதித்துறையிலே வழக்குகள் பல தேங்கி தாமதமான நீதி வருவதால் பல நேரங்களிலே அது பயன்படாமல் போவதையும் பார்க்கின்றோம். இப்படி திட்டமிட்ட பின் செயல் வடிவத்திற்கு உடனடியாக கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால்தான் அதனால் பயன் உண்டு, பலன் உண்டு என்பதைத்தான் திருவள்ளுவர் சொல்கின்றார். அவ்வகையிலே நாமும் கூட நம் வாழ்க்கையிலே எது ஒன்றை செய்ய வேண்டும் என்றாலும் எண்ணி துணிக கர்மம்னு ஒரு குறள்ல சொல்லியிருக்கார். எது செய்வதற்கு முன்னாலும் யோசனை பண்ணி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கார். ஆனால் யோசனை செய்வதையே காரியமாக வச்சுக்காதீங்கன்னு சொல்றார். விஷயம் அவ்வளவுதான். ஆகவே புரிக செயல் புரிக செயல் நான் பாரதி. எனவே செயலிலே இறங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.